எதையும் காட்டலாம்.
செல்வி, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க?
புல்லு அறுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். மக்காச்சோளம் எங்கே வாங்கி நட்டீங்க?
இந்த கிட்டம்பட்டிக்கிட்ட இருக்கிற விவசாய ஆஃபீஸில் வாங்கினோம்.
என்ன விதை?
காவேரி.
எத்தனை உழவு ஓட்டு நடுவீங்க?
4 உழவு போடுவோம்.
ம்.
அப்புறம் 5வது உழவு போட்டு நடுவோம்.
ம். இடைவெளியெல்லாம் எம்பிட்டு கொடுக்கணும்?
2 அடிக்கு ஒரு சோளம் போடுவோம்.
ம். இப்போ இது எத்தனை நாள் செடி?
இது இப்போ 60 நாள் ஆச்சு நட்டு.
நட்டு 60 நாள் ஆச்சு. பிஞ்சு வச்சிருக்குமா?
பிஞ்சு பார்த்தா லேசாக மணி பிடிச்சிருக்கேன்.
மணி பிடிச்சிருக்கும். இதுக்கு எதுவும் உரம் வச்சிங்களா?
உரம் வச்சோம் ஒரு உரம்.
ம். இதில் ஏதாவது பூச்சி நோய் தாக்குமா?
சாறு உறிஞ்சும் பூச்சி இருக்குது.
ஆ.
புழுவு ஒன்று ஒன்று இருக்குது.
ஆ.
அது இந்த சாறு உறிஞ்சி பூச்சி இருந்தால் அப்படியே மணி பிடிக்காம சப்பி போடும் அந்த இதை.
ம். ஆ. இந்த பூச்சியா சாரை உறிஞ்சும்?
ஆ ஆ
ஆ. நாவாய் பூச்சியா இதுக்கு பேர்?
ம் நாவா பூச்சி தான்.
ம். என்ன செல்வி செல்விங்க?
அதுக்கு அந்த கருது
அடியோரத்துல வேப்பம் புண்ணாக்கு அந்த மாதிரி எதுவும் போடுவீங்களா? ம்.
அதெல்லாம் போடலை நாங்கள்.
ம்.
வெறும் பொட்டாசு யூரியாவும் மட்டும்தான் போட்டோம்.
பொட்டாஸ் யூரியா ஒரு ஏக்கருக்கு என்ன அளவு வச்சு போட்டீங்க?
10 கிராம் வச்சு போடுவோம்.
ஒரு செடிக்கு. ம். இப்போ ஒவ்வொரு செடியில் ரெண்டு ரெண்டு கருது இருக்குது. இது நல்லா மகசூல் தருமா?
2 கருது இருந்தாலும் மகசூல் வராது.
ம்.
ஒரு கருது நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா நல்லா
ஆ. ரெண்டு கருதுல வர்ற மணி ஒரு கருதுலே வந்துருமா?
ஒரு கருதுலேயே வந்துடும்.
இதில் ஏதாவது ம்.
2ல இருந்துச்சுன்னா கம்மியாக இருக்கும், மணி கம்மியாக பிடிக்கும்.
இங்கே ஒரு இத்த தண்டி புழு இருக்குதே, இந்த புழுவெல்லாம் எதுவும் செய்யாதா?
அது ஒன்றும் செய்யாது.
ஆ. உள்ளே குடஞ்சு போக முடியாது அவளால்.
உள்ளே குடஞ்சு நிறைய அதுக்குள்ளே இது இருக்கிறதுனால உள்ளெல்லாம் குடஞ்சு போகாது.
ம்.
இந்த புல்லுக அதிகம் இருக்கிறதுனால புழுவுக இருக்குது.
ம். புல்லுல இருக்கிற புழுவா? இப்போ கருது வைக்காததுக்கு என்ன காரணம் செல்வி?
கருது மழை இருந்துச்சுன்னா எல்லா தட்டையிலையும் கருது வைக்கும்.
ம்.
மழை இல்லாததுனால கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்கிற பக்கம் கருது கொஞ்சம் பின்னாடியே வைக்கும்.
சத்து இருந்தால் ரெண்டு ரெண்டு கருது கூட இருக்கும். ம்.
2 கருது இருக்கும்.
இது எத்தனை நாளில் நீங்கள் அறுக்குவீங்க?
100 நாள் 110 நாள் ஆகும்.
எல்லாமே ஒரே சீராக வராமல் இருக்குது, என்ன காரணம்? அங்கனங்கன எருவு பத்தாமல் இருக்குதா? உரம் வைக்கலையா?
கொஞ்சம் சத்து இல்லாத பக்கமாக பூட்டா கொஞ்சம் லேட்டாக வாங்க.
ம்.
சத்தான பக்கம் சீக்கிரம் பூட்டா வாங்கிடும்.
ஓர் சடிச்சு அடியில் எருவு போட்டிருப்பீங்கல்ல?
போட்டோம்.
ம்.
போட்டாலும் ஒவ்வொரு பக்கத்தில் இந்த மாதிரி இருக்குது.
எங்கே கொண்டு போய் விற்குவீங்க?
இங்கே வந்து வியாபாரியை எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா திண்டுக்கல்ல கொண்டு போய் விற்றுருவோம்.
ம். ஒரு மூடை என்ன விலைன்னு விற்குவீங்க?
மூடை 1500 700 அப்படின்னு சொல்கிறாங்க
ம். எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு மூடைக்கு.
ம்.
100 கிலோ.
100 கிலோ ஒரு மூடை. ம்.
ம்.
மக்காச்சோளம் போட்டால் நல்ல லாபம்னு சொல்கிறியா?
நல்ல லாபம்தான்.
ம்.
நல்லா எல்லாம் ஓர்ஸாக வந்து மழை பெஞ்சு கருது நல்லா வச்சுச்சுன்னா நல்லா லாபம்.
ம்.
இல்லைன்னா இதாக தான் இருக்கும், நட்டமாக தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் லாபம் எடுக்கலாங்கிற நோக்கத்தில் தானே மக்காச்சோளம் நட்டீங்க?
ஆமாம்.
ஆ.
ஆ.
இப்போ ஏன் இப்போ இப்படி களை வெட்டாமல் போட்டிருக்கீங்க?
ஆள் கிடைக்கல.
ம்.
ஒரு களை எடுத்தோம், ஆள் கிடைக்காததுனால இன்னொரு களை எடுக்க முடியல.
மாட்டு கருத்து போட்டுக்கலான்னு விட்டுருக்கீங்க.
மாட்டுக்கு அறுத்து போட்டுக்கலான்னு விட்டுட்டோம்.
மக்காச்சோளம் போட்டால் நல்ல லாபம் கிடைக்குன்னு சொல்கிற. ஆ.
நல்ல லாபம் தான் கிடைக்கும்.
இப்போ பருத்தியை காட்டிலும் மக்காச்சோளம் போட்டால் அவங்க நிறையா பேர் இப்போ போடாமல் இருக்காங்களே, என்ன காரணம்?
நிறையா பேர் 2 வருஷமாக மக்காச்சோளம் சரியில்லை.
வறட்சியை தாங்கி வர.
வறட்சினால மழை இல்லாததுனால மக்காச்சோளம் ஒரு ஏக்கருக்கு 2 மூடை 3 மூடைன்னு எல்லாம் எடுக்கவுமே இந்த வருஷம் எல்லாம் பருத்தியாக போட்டாங்க.
ம். ம்.
எங்கேயோ ஒரு காடுக்கு தான் மக்காச்சோளம் இருக்குது.
பருத்தி நல்லா வறட்சியை தாங்கி வருது, மக்காச்சோளம் வரல.
தாங்கி வரல,
தண்ணி இருந்தால் மக்காச்சோளம் நல்லா வரும்.
நல்லா வரும்.
ம். இப்போ பருத்தியை காட்டிலும் மக்காச்சோளம் தான் பரவாயில்லைங்கிறியா? விலை
விலை பரவாயில்லை, தண்ணி இருக்கணும்.
தண்ணி இருக்கணும். ம்.
3 மாசத்துல இது வேலை முடிஞ்சிருது.
ம்.
அது 6 மாதம் ஆகும் பருத்தி எடுக்கிறதுக்கு.
பருத்தி எடுக்கிறதுக்கு அதில் செலவு அதிகமாக இருக்குமா?
பருத்திக்கு செலவு அதிகம்தான்.
ஆ.
இதுன்னா இந்த தட்டை வளர்ற வரைக்கும் தான் செலவு.
ம்.
அப்புறம் அது பாட்டுக்கு வந்துடும்.
இதுக்கு மருந்து அடிப்பீங்களா மக்காச்சோளத்துக்கு?
இந்த
அஸ்வினியெல்லாம் விழுவுதே.
அசுவினி இதுக நிறையா விழுந்துச்சுன்னா மருந்து அடிக்குவோம், இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம்.
ம். மழை பெஞ்சா மாறிக்கிறோம் அதுவா.
மழை பெஞ்சுச்சுன்னா மாறிக்கும். அதான்
ம். இப்போ மக்காச்சோளம் போட்டால் தண்ணி இருக்கணுங்கிற.
தண்ணி தான் வேணும் அதுக்கு.
ஆ. ஆனால் போட்டால் நல்ல லாபம் கிடைக்கும் தண்ணி இருந்து.
தண்ணி இருந்து போட்டால் ஒரு ஏக்கருக்கு 20 மூடை 30 மூடை எடுக்கலாம்.
மக்காச்சோளம். ஆ, நல்ல லாபம் வரும்.
நல்ல லாபம் வரும்.
ஆ.
நல்லா விலை விற்கிது.
ம்.
விலை விற்கையில எல்லாம் பருத்தியாக நட்டு வச்சுருக்காங்க.
ம். பார்த்து எப்படியாவது கொண்டு வாங்க. ம். சரி, நன்றி. ம்.
சரி.